மனுஷனால எத்தனை பேருக்கு குடைச்சல் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நம்ம ஆண்டவரால கொடுக்க முடியும் அப்படிங்கறத ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஒரு பக்கம் சிம்புவுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் நம்ம மணிரத்னத்துக்கே குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்படி என்ன அவர் பண்ணிருக்காருன்னு கேக்குறீங்களா? சிம்பு நடிப்புல கடந்த வருடம் 10 தல படம் வெளியாச்சு. அதுக்கப்புறமா kamal தயாரிப்புல அவரு 48வது படம், அதாவது STR 48 படத்துல நடிச்சிட்டு வராரு. ஆனா மாதங்கள் தான் கடந்ததே தவிர படத்தினுடைய ஷூட்டிங் ஆரம்பிச்ச பாடு இல்ல. கடைசியா சிம்புவினுடைய பிறந்த நாள் பரிசா படத்தினுடைய போஸ்டரை kamal வெளியிட்டிருந்தாரு. வரலாற்று படமா இது உருவாகிட்டு வருது. இதுவே ரசிகர்களை பயங்கரமா ஹாப்பி ஆகியிருக்கு. இந்த கேப்ல இவருக்கு வர வேண்டிய படங்களை எல்லாம் ஜிவி பிரகாஷ், பிரதீப் ரங்கநாதன் இவங்க ரெண்டு பேரும் தட்டி பறிச்சுட்டாங்களாம். இதுதான் இப்போ பயங்கரமான ஒரு பேச்சா மாறி இருக்கு. ஓமை கடவுளை படத்தை இயக்குன அஸ்வத் மாரிமுத்து சிம்புவுக்காக ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி வச்சிருந்திருக்காரு. அது ரொம்பவே சிம்புவுக்கும் பிடிச்சு போயிருச்சு. ஆனா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வருஷம் இழுத்தடிச்சிருக்காரு. இதுக்கு மேல இவரை நம்பினா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி கதையை பிரதீப் ரங்கநாதன் கிட்ட சொல்லி அவரும் ஓகே பண்ணி இப்ப ஷூட்டிங்கையே ஆரம்பிச்சுட்டாங்களாம். அதே மாதிரிதான் சிம்புவுக்காக உருவாகி வச்ச ஒரு கதை ஜிவி பிரகாஷ் கிட்ட போயிருக்கான். சோ கமலுடைய ஒரே ஒரு படத்துல இவர் கமிட் ஆகிட்டு படாத பாடு பட்டுட்டு வராரு. தவிர தக் லைஃப்ல வேற கமிட் ஆகி இருக்காரு. இன்னும் என்னென்ன பண்ண போறாரோங்கிற மாதிரி ஒரு பக்கம் STR புலம்ப, இன்னொரு பக்கம் என்னடானா இப்போ தக் லைஃப் படத்தினுடைய படப்பிடிப்பு டெல்லியில நடந்துட்டு வருது. ஆனா 3 நாள் ஷூட்டிங்கே போகாம முழுக்கு போட்டிருக்காரு. இதை பார்த்து மணிரத்னம் பயங்கர டென்ஷன் ஆகிட்டாரு. ஆனா 3 நாள் அவர் வராம இருந்ததுக்கு வேற ரீசன் இருக்கு. தக் லைஃப் படத்துக்காக பயங்கரமா ஒரு பாட்டை எழுதியிருக்காரு. சோ அதனாலதான் 3 நாள் டைம் எடுத்து அந்த படத்துக்காக பாடலெல்லாம் எழுதி கடைசியில மணிரத்னம் கிட்ட கொண்டு போய் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா இந்த பாட்டு சூப்பர் ஹிட் ஆகும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஒருவேளை இவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கு பின்னாடியும் ஏகப்பட்ட அர்த்தங்கள் இருக்கும் போல. அதை நம்மளாலதான் புரிஞ்சுக்க முடியலன்னு பார்த்தா சிம்பு மணிரத்னத்தினாலேயே புரிஞ்சுக்க முடியல.